பாகிஸ்தானை அடித்து நொறுக்குங்கள், நாங்கள் இந்தியாவுக்கு பக்கபலமாக இருக்கிறோம். களத்தில் இறங்கிய அமெரிக்க உளவுத்துறை. வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் 26 சுற்றுலா பயணிகளை pakishthan தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதை அடுத்து இந்தியாவின் முப்படைகளும் pakishthan மீது தாக்குதல் நடத்த களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. இதற்காக பிரதமர் modi, Amit Shah ஆகியோர் டெல்லியில் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதோடு இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். அதே சமயம் ஈரான் வெளியிட்ட சில நாடுகள் போர் வெடித்துவிடக் கூடாது என்பதற்காக சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருப்பினும் இந்திய எல்லை பகுதிகளில் விமானப்படை, கடற்படை குவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் அமெரிக்காவின் உளவுத்துறை ஒரு தகவல் வெளியிட்டுள்ளது. அவர்கள் கூறுகையில், தீவிரவாதத்தை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இஸ்லாமிய பயங்கரவாதிகளை அடித்து நொறுக்கும் வரை நாங்கள் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருப்போம். எங்களது உளவுத்துறை மூலம் தீவிரவாதிகள் குறித்த தகவலை நாங்களும் இந்தியாவுக்கு கொடுத்து கொண்டே இருப்போம். அதோடு போர் முனையிலும் இந்தியாவுக்கு அமெரிக்கா உறுதுணையாக இருக்கும். இந்த கொடூரமான தாக்குதலுக்கு காரணமானவர்களை india வேட்டையாடும் வரை நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம், ஆதரவு அளிப்போம் என்று அமெரிக்க உளவுத்துறை அறிவித்துள்ளது. அதோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறும்போது, இந்தியாவை போலவே பாகிஸ்தானும் எங்களின் நட்பு நாடுதான். அதனால்தான் காஷ்மீர் பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளுமாறு நாங்கள் தொடர்ந்து கூறி வருகிறோம். இருப்பினும் பயங்கரவாத தாக்குதலை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதனால் இதுபோன்ற பயங்கரவாதிகளை india அழிக்க களம் இறங்கினால் நாங்கள் எப்போதுமே அவர்கள் பக்கம் நிற்போம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. மு.க.ஸ்டாலினுக்கு பலத்த ஷாக் கொடுத்த உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் வைத்த செக் எதிரொலி. இரண்டு முக்கிய கடிதங்களுடன் ஆளுநரை சந்திக்க செல்லும் mk.stalin. தற்போது திமுக அமைச்சரவையில் உள்ள பல அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் பல ஊழல்களிலும் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். இவர்களில் senthil balaji சிறையிலிருந்து வெளியே வந்தபோதும் மீண்டும் அதே போக்குவரத்து துறை ஊழல் வழக்கு அவரை விடாமல் துரத்தி கொண்டு வருகிறது. அதோடு ஜாமீன் கிடைத்தும் அவர் அமைச்சராகிவிட்டதால் தற்போது உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 28ஆம் தேதி வரை அவருக்கு கெடு வைத்து விட்டது. இதன் காரணமாகவே தனது ஆத்மார்த்தமான அமைச்சரான செந்தில் பாலாஜியை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்க மனம் இல்லாத போதும் மீண்டும் சிறை கம்பிகளை எண்ண சென்றுவிடக் கூடாது என்பதற்காக தற்போது அவரிடத்தில் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேற ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்கிறார் mk.stalin. அதே போன்று வாடிக்கையாளருக்கும் விலை மாதருக்கும் இடையே நடக்கும் உரையாடல் சைவ வைணவ மதங்களின் புனித குறியீடுகளுடன் ஒப்பிட்டு அசிங்கமாக பேசிய பொன்முடிக்கும் சிக்கல் வந்துள்ளது.
எப்படி செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் செக் வைத்திருக்கிறதோ அதே போன்று பொன்முடிக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் செக் வைத்துள்ளது. இவர் மீது தமிழக டிஜிபி தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறியதை அடுத்து பொன்முடி மீது தற்போது காவல்துறையின் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இப்படி திமுகவின் இரண்டு அமைச்சர்களை நீதிமன்றங்கள் சுற்றி வளைத்து விட்டதால் இவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேற்றியாக வேண்டிய கட்டாயத்துக்கு மு.க.ஸ்டாலின் தள்ளப்பட்டிருக்கிறார். இவர்களில் பொன்முடி நான் அமைச்சர் பதவியை விடவே மாட்டேன் என்று சொன்னாலும் அவரது பேச்சுக்கு பொதுமக்கள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்துள்ளதால் கண்டிப்பாக ராஜினாமா கடிதம் தந்தே ஆக வேண்டும் என்று கேட்டு வாங்கியுள்ளாராம் மு.க.ஸ்டாலின். இப்படி senthil balaji, ponmudi இருவரும் கொடுத்த ராஜினாமா கடிதங்களுடன் ஆளுநர் ரவியின் வரவுக்காக காத்திருக்கிறார் ஸ்டாலின். கடந்த 2 தினங்களாக ஊட்டியில் நடைபெற்ற துணைவேந்தர்கள் மாநாட்டத்தில் இருந்த ஆளுநர் ரவி இன்று சென்னை வருகிறார். அதையடுத்து திமுக தரப்பில் ராஜ்பவனுக்கு சென்று இந்த இரண்டு அமைச்சர்களின் ராஜினாமா கடிதத்தை கொடுக்க போகிறார்கள். இதன் காரணமாக அவர்களின் பதவிகளை வேறு அமைச்சர்களிடம் கொடுக்க பரிசீலனை செய்து வருகிறார் மு.க.ஸ்டாலின். ஆனால் இப்படி இரண்டு அமைச்சர்களின் ராஜினாமா கடிதங்களை ஆளுநரிடத்தில் கொடுக்க மு.க.ஸ்டாலின் காத்திருக்கும் தகவல் வெளியானதை அடுத்து அவர்தான் தபால்காரர் ஆயிற்றே, அவருக்காக நீங்கள் எதற்காக காத்திருக்க வேண்டும், நீங்களே இரண்டு அமைச்சர்களையும் டிஸ்மிஸ் செய்துவிட வேண்டியதுதானே என்று மு.க.ஸ்டாலினை நோக்கி பலரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. திமுகவில் துரைமுருகனுக்கு அடுத்த இடத்தை பிடிக்கும் udhayanithi, திட்டமிட்டு பொன்முடியை காலி பண்ணிய ஸ்டாலின். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை தனது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு கொடுப்பதில் தனி கவனம் செலுத்துவார். அந்த வகையில் கனிமொழியை தொடர்ந்து தற்போது தனது மகன் உதயநிதியை எம்எல்ஏவாக்கி அமைச்சராக்கியவர் தற்போது துணை முதலமைச்சராகிவிட்டார். அதோடு திமுகவில் இளைஞரணி தலைவராக இருந்து வருகிறார் udhayanithi. இந்த நேரத்தில் கூடிய சீக்கிரம் உதயநிதியை திமுகவின் துணை பொதுச் செயலாளர் ஆக்கப் போகிறாராம் மு.க.ஸ்டாலின். தனது மகனுக்கு கட்சியில் கொடுத்துள்ள இளைஞரணி பொறுப்பை விட முக்கிய பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வந்த மு.க.ஸ்டாலினுக்கு பொன்முடி பேசிய சர்ச்சை வீடியோ வெளியானதுமே அவரை தூக்கிவிட்டு அந்த இடத்துக்கு தனது மகனை கொண்டு வர இதுதான் சரியான நேரம் என்பதனால்தான் உடனடியாக அவரது துணை பொதுச் செயலாளர் பதவியை பறித்துள்ளாராம். மற்றபடி அவரது அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்கிற எந்த எண்ணமும் மு.க.ஸ்டாலினுக்கு கிடையாதாம். சென்னை உயர்நீதிமன்றம் அழுத்தம் கொடுத்ததினால்தான் தற்போது பொன்முடி இடத்தில் ராஜினாமா கடிதம் வாங்கியுள்ளாராம் ஸ்டாலின். இப்படியான நிலையில் தற்போது தனது மகனை திமுகவின் சீனியர் தலைவரான துரைமுருகனுக்கு அடுத்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கூடிய சீக்கிரமே அவரை திமுகவின் துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கிறார் மு.க.ஸ்டாலின். பொன்முடியை இந்த பதவியிலிருந்து தூக்கியதும் பல சீனியர்கள் தங்களுக்கு அந்த பதவியை தர வேண்டும் என்று முட்டி மோதிய நிலையில் யாருக்கும் வாய்ப்பில்லை, அந்த வாய்ப்பு உதயநிதிக்கு மட்டுமே என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்து விட்டாராம் மு.க.ஸ்டாலின். இதன் பிறகுதான் தனது மகனுக்கு கட்சியில் பெரிய பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று நேரம் பார்த்து காத்து கொண்டிருந்த ஸ்டாலின் பொன்முடி பேசிய வீடியோ விவகாரத்தை அதற்கு சாதகமாக பயன்படுத்தி விட்டார் என்று திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அடுத்த செய்தி. தீவிரவாத தாக்குதல் விவகாரத்தில் அடுத்த நடவடிக்கை என்ன? பிரதமர் மோடி வெளியிட்ட தகவல். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிரவிட்டுள்ளது. ஏற்கனவே pakishthan தீவிரவாதிகளின் புகலிடமாக திகழ்ந்து வருவதால் இந்தியாவில் இதுபோன்ற அடிக்கடி தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வருகிறது. அதன் காரணமாகவே இந்த முறை இதற்கும் ஒரு நிரந்தர முடிவு கட்ட வேண்டும் என்று மத்திய அரசு தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்கிறது. குறிப்பாக முப்படைகளும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ள நிலையில் புலனாய்வு துறைகளும் களத்தில் இறங்கி தீவிரவாதிகளின் நடமாட்டம், அவர்கள் எங்கு பதுங்கியிருக்கிறார்கள் என்பது குறித்து தீவிர ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது இந்தியாவுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையிலான போராக இருந்தாலும் கூட அந்த தீவிரவாதிகள் pakishthan நாட்டிற்குள் இருப்பதால் india அந்த நாட்டில் இறங்கி அடிக்கும் போது pakishthan படைகளும் பதில் தாக்குதல் நடத்துவார்கள். அதன் காரணமாக இது இரு நாடுகளுக்கும் இடையிலான போராக வெடிக்க வாய்ப்பு இருப்பதாக ஆய்வாளர்கள் தகவல் வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் இது குறித்து பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், கடந்த 22ஆம் தேதி நடந்த தீவிரவாத தாக்குதல் அனைத்து இந்திய குடிமக்களையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி அனைத்து இந்திய மக்களுக்கும் இந்த துயரத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறார் என்பதை நான் அறிவேன். இந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்த படங்களை பார்க்கும்போது ரத்தமே கொதிக்கிறது. தீவிரவாதிகளுக்கு எதிரான இந்த போரில் 140 கோடி மக்களின் ஒற்றுமை நம்முடைய மிகப்பெரிய பலமாக இருக்க போகிறது. தீவிரவாதிக்கு எதிரான இந்த போரில் கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம். இந்திய தேசத்தின் முன்பு எழுந்திருக்கும் இந்த சவாலை எதிர்கொள்ள நாம் அனைவருமே உறுதியோடு இருக்க வேண்டும். நம் நாட்டின் மீது தொடுக்கப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதலை ஒட்டுமொத்த உலகமும் எதிர்க்கிறது. அதனால்தான் நமக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை யாரிடத்திலும் தேவையில்லாமல் சண்டைக்கு செல்வதில்லை. ஆனால் நம்மை தாக்கியவர்களுக்கு நாம் பதிலடி கொடுக்காமல் விடப்போவதில்லை. இப்போது நாம் கொடுக்க போகும் இந்த அடி இனிமேல் தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள் ஒரு அடி எடுத்து வைக்க கூட பயப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அடியாக இது இருக்கும். அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு அனைவரும் காத்திருங்கள். இந்த வஞ்சக செயலுக்கு திட்டமிட்டு கொடுத்தவர்களுக்கும் இந்த முறை நாம் சரியான பாடம் கற்பிக்கப் போகிறோம் என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார்.
கோவையில் விஜய் நடத்திய ரோடு ஷோவில் ரசிகர்கள் செய்த அட்டுழியம். நேற்று அவர் கோவையில் தமிழக வெற்றிக்கழக பூத் கமிட்டி கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற விஜயை கோவை விமான நிலையத்தில் வரவேற்க ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்துள்ளார்கள். அப்போது அங்கிருந்த டிராலிகள், சேர்கள், தடுப்புகள் என அனைத்தையும் அவர்கள் சேதப்படுத்தியுள்ளார்கள். அதன் பிறகு கோவை விமான நிலையத்திலிருந்து அவிநாசி சாலை வரை ரோடு ஷோ நடத்தியிருக்கிறார் விஜய். அப்போது அவரை தொடர்ந்து சென்ற அவரது ரசிகர்கள் சாலைகளில் மிக பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியதோடு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை இடித்து தள்ளி சேதப்படுத்தியுள்ளார்கள். இதன் காரணமாக இந்த செயலில் ஈடுபட்ட 113 விஜய் ரசிகர்கள் மீது கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இது குறித்த செய்திகள் வெளியானதை அடுத்து அரசியல் கட்சி தொடங்கி முதல் தேர்தலை கூட இன்னும் சந்திக்கவில்லை, அதற்குள் இவ்வளவு அலப்பறை செய்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஆட்சியை பிடித்தால் எவ்வளவு அடிச்சாட்டியம் செய்வார்கள் என்பதற்கு இந்த ஒரு சம்பவத்தையே உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம் என்று பலரும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.